Buddham சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறது ஆட்கொல்லி நோயை போன்றே ஆபத்தானது மனவெறுமை. இதில் மனவெறுமை அப்படின்னா என்னன்னு நம்ம முதல் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறையா நிறையா விஷயங்களை நம்முடைய புரிதல் இன்மையின் காரணமாக நமக்கு அது பெரும் துன்பத்தை கொடுத்துட்டு போயிடுது. பெரும் துன்பம் அப்படின்றது மரணத்தை வரவழைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இந்த மன வெறுமைன்றதில் மிகுந்த கவனம் இருக்கணும். ஏன்னா இது மரணத்திற்கு மன அளவில் நம்மை தயார் செய்து விடு செய்து வைத்து விடும். எது? இந்த மன வெறுமை. அப்போ மன வெறுமையில் கவனமாக இருக்கணும். மன வெறுமை அப்படின்னா என்னன்னு முதல் நம்ம பார்த்துருவோம். நம்ம நீங்கள் குழந்தைகளால் அனாதைகளாக விடப்பட்ட பாசத்தோடு அன்போடு நாளைக்கு நம்ம குழந்தை நம்மளை பார்த்துக்கிறோம் அப்படின்ற பலவிதமான ஏக்கங்களோட கனவுகளோட குழந்தைகளை வளர்த்த அந்த பெற்றோர்களை கொண்டு போய் குழந்தைகளால் அனாதைகளாக விடப்பட்ட அந்த பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் சேர்த்து வச்சுருப்பாங்க. பல காரணம் இருக்குது. சில பெற்றோர்களே காரணம், பல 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 குழந்தைகளுடைய சுயநலம் காரணம், கொண்டு போய் சேர்த்து விட்டுருவாங்க. அப்படி சேர்த்ததுக்கப்புறம் இவங்க என்னென்ன நினச்சிருந்தாங்களோ எதிர்பார்த்துருந்தாங்களோ எல்லாம் பூஜ்ஜியமாயிரும். எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. நாங்கள் பல முதியோர் இல்லங்களுக்கு சென்று இந்த விபாசனா அப்படின்ற பயிற்சியை அந்த பெரியவங்களுக்கு கொடுத்ததன் மூலம் அவர்களிடம் ஏற்பட்ட மாற்றத்தையும் அவர்கள் பகிர்ந்து கொண்டதையும் உங்களிடம் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம்.
அப்போ அந்த பெரியவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, தன்னுடைய எதிர்பார்ப்பு பூரா சூனியமானனால அவங்களுடைய மனமானது வெறுமையை உணரும். இந்த வெறுமைன்றது எப்போ உணரப்படும் அப்படின்னா, நம்மால் திருமண வாழ்க்கையை பற்றி பத்து வயசு குழந்தைக்கு பெருசாக புரியாது. அந்த குழந்தைக்கு அதை பற்றி பேசினா புரியாது. வெறுமையை உணர்ந்தவர்களுக்கே வெறுமையினுடைய ஆழம் புரியும். அப்போ இந்த காணொளி எதுக்கு அப்படின்னா, நாளைக்கு நமக்கு அந்த நிலை வரக்கூடாது அல்லது நம்மை சார்ந்தவர்களுக்கு வரக்கூடாது அப்படின்றக்காக இந்த காணொளி. வெறுமையிலிருந்து, மன வெறுமையிலிருந்து எவ்வாறு வெளியில் வருவது அப்படின்னு பார்க்க போகிறோம். வெறுமையை புரிஞ்சுக்கிறோம் நம்ம. அப்போ அந்த வயதான பெற்றோர்கள் எதிர்பார்ப்பு அனைத்தும் முடங்கப்பட்டதால், சூனியமானதால், இனிமே என்னடா வாழ்க்கை அப்படின்னு அப்படியே நிலைகுத்த பாரு. பல பேர்த்திட்ட பார்த்துட்டோம் நாங்கள். அவங்கள மாற்றுறதுக்கு ரொம்ப பிரயத்தனம் பண்ணி தத்துவார்த்தமாக சில விஷயங்களை புரிய வைத்ததுக்கு அப்புறம்தான் அவங்க அந்த மன வறுமையிலேருந்து வெளியில் வந்திருக்காங்க. ரொம்ப ஆழமாக மன வறுமையால் பாதிக்கப்பட்டவர்களை எங்களால் வெளியே கொண்டு வர முடியல. அதுக்கு அவங்களுடைய குழந்தைகள் வந்தால் மட்டும்தான் சாத்தியம், அல்லது அவங்க உறவினர்கள் வந்தால் தான் சாத்தியம். அப்போ எதிர்பார்ப்பு பூரா சூனியமானதால் இனிமே என்னடா வாழ்க்கை, எவ்வளோ எதிர்பார்த்தோம், முடிஞ்சு லைஃப் அப்படின்னு அவங்க கண்ணு பார்க்கும். காட்சியை கண் பார்க்கும், ஆனால் அந்த காட்சியின் விளைவாக மனதில் எதுவும் தோன்றாது. பிளாக் போர்டை ஃபுல்லாக அழிச்சிட்டு அப்படி பிளாங்காக இருக்கும். என்னத்தை தான் நீங்கள் நடத்தினாலும் அதை எழுத முடியலன்னு வைங்க அந்த பிளாக் போர்டு, அந்த மாதிரி மன வறுமையாயிரும். காது கேட்கும், எதையுமே அது சார்ந்த காட்சிகளை உருவாக்காது. செல்ஃப் விஷுவலைசேஷன் உருவாக்காது. சப்தங்கள் உள்ளே போகும் காதுக்குள்ளே, அது சார்ந்த காட்சி உருவாகாது. என்ன வாசனை வச்சாலும் உணவுப் பொருளில், சாத்வீக உணவாக இருந்தாலும் அந்த உணவு சம்பந்தமான வாசனை அந்த அறை முழுவதுமோ அல்லது அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இல்லம், முதியோர் இல்லம் முழுவதுமோ வாசனை வந்தாலும், சிலர் வந்து அந்த பெரியவங்களுக்கு அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்களுக்கு இங்கே வந்து உணவு போடுவாங்க. அது நிறைய வெரைட்டி. சில சில அந்த புண்ணிய ஆத்மாக்கள் அந்த வயசானவங்களுக்கு சாப்பாடு போடுறப்ப அவங்க இருக்கக்கூடிய அந்த தெருவே மணக்கும், அவ்வளோ வெரைட்டி கொண்டு வந்து சாப்பாடு போடுவாங்க. ஆனால் இவங்களுடைய மனதில் அந்த உணவு சார்ந்த விருப்பம் இருக்காது.
புது புது ஆடைகள் கொடுப்பாங்க. ம்ஹும், நம்ம தான் போட்டு விடணும். ஆனால் அவங்களுக்கு அந்த போட்டதை பற்றி முகத்தில் ஒரு மலர்ச்சி இருக்குது. அப்படி அதாவது ஒரு மரம் மாதிரி அவங்க மாறிடுவாங்க. ஏன்? அவங்க மனம் வந்து வறுமையாக உணர்ந்துடும். எந்த திரைப்பட பாடல்களோ அல்லது காட்சிகளோ அல்லது குழந்தைகளை கொஞ்சுவதற்கு கூட, இப்போ அக்கம் பக்கத்தில் உள்ள குழந்தைகளை தூக்கிட்டு வராங்க அப்படின்னா கூட அந்த குழந்தைய கூட அவங்களால கொஞ்சம் மன வெறிச்சியோடு முறைச்சியோடு அப்படியே வெறுமனே பார்த்துட்டு இருப்பாங்க. புலன் இருக்கும், ஒரு புலனும் வேலை செய்யாது. இயங்குவாங்க, நடப்பாங்க, சாப்பாடு போட்டால் சாப்பிடுவாங்களே ஒழிய ஒரு ரசனை இருக்காது. ஏன்? தன்னுடைய எதிர்பார்ப்புறம் போச்சு. பாசமாக வளர்த்த குழந்தைகள் கொண்டு வந்து இங்கே விட்டு போயிட்டாங்களே, அதன் விளைவாக. இது முதியோர் இல்லத்தில் மட்டும் சொல்கிறேன், அங்கே மட்டும் இல்லை. அந்த வெறுமையை புரிந்து கொள்வதற்காக இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காட்டுக்குள்ள இறை விலங்குகள் இருக்குது பாருங்கள். இறை விலங்குகள் அப்படின்றது ஆடு, மாடு, மானு, ஒட்டகம், வரிக்குதிரை, இந்த மாதிரி இதெல்லாம் இறை விலங்குகள். இறை உண்ணிகள் அப்படின்னா அது சிங்கம், புலி, கரடி, அதான் நான்வெஜ் ஈட்டர்ஸ் அது இருக்குது பாருங்கள், ஃப்ளஷ் ஈட்டர்ஸ். அது என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு மானை பதுங்கி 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 போய் பிடிச்சிருச்சுன்னு வைங்க, தவ்வி ஒரு புடி பிடிச்சிரும். ஒரு ஒரு புள்ளிமானை ஒரு புலி போய் தவ்வி பிடிச்சிரும். அதாவது அது கொன்றிருக்காது, ஆனால் பிடிச்சிருக்கும். அந்த பிடிச்ச உடனேயே அந்த மான் முடிஞ்சு நம்ம வாழ்க்கை அப்படின்னு உடனே இறப்புக்கு தயாராகிவிடும். புரிந்து கொள்ளுங்கள், இறப்புக்கு தயாராகிவிடும். செத்திருக்காது, ஆனால் அது வந்து பிடிச்ச உடனே புலி நம்மளை பிடிச்சிருச்சு, அவ்வளோதான் நம்ம சாக போகிறோம் அப்படின்னு இறப்புக்கு இம்மிடியேட்டு தயாராக. அப்புறம் இழுத்துட்டு போய் அதை அங்கே போட்டிருக்கோம். போட்டிருந்தாலும் சில நேரம் வேறு புலிகள் சண்டை போடுறப்ப இது பாதியில் எழுந்திரிச்சு ஓடுறதும் உண்டு. பெரும்பான்மையாக இறை உண்ணிகள் இரையை பிடித்தவுடன் அந்த இரை என்ன செய்யும், நம்ம சோலி முடிஞ்சு அப்படின்ட்டு அது இறந்து விடும். இது இன்னும் கொஞ்சம் நல்லா பார்ப்போம். தூக்கு தண்டனை கைதி இருக்காங்க பாருங்கள். தூக்கு தண்டனை கைதியை வந்து உனக்கு தூக்கு ஏதோ குற்றத்தினால போட்டிருப்பாங்க. அது கேஸு அது இது இழுத்து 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 சில வருஷங்கள் ஜெயிலே இருந்துட்டு அப்புறம் இன்னொரு ஆறு மாதத்தில் உனக்கு வந்து தூக்கு அப்படின்னு உடனே சரி, ஆறு மாதம் கழித்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லா கருணை மனுலேருந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு, காலாவதி ஆயிடுச்சு, நீ நம்மளை சாக போகிறோம் சாக வைக்க போகிறாங்க அப்படின்னு உணர்வு வந்த உடனே ஒவ்வொரு மாதமும் அந்த தூக்கிற்கு காத்திருக்கக்கூடிய கைதியின் எச்சில், நீர், மலம், சளி இதெல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாதமும் அவர்களுடைய அந்த மோட்டிலிட்டி ஸ்பெர்ம் உயிர் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வந்து மரணிப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன் ஜீரோவாயிருது. அப்போ என்ன, மரணம் வரும் முன் அவர் மரணித்து விடுகிறார். புரிஞ்சுக்குங்க, இதுதான் மன வறுமை. முடிஞ்சுனுமா அப்படின்னு மரணத்திற்கு தயாராகுது. இது தூக்கு தண்டனை கைதிக்கு மட்டும் இல்லை, கவனிக்க வேண்டிய, அன்பு செலுத்த வேண்டிய, ஆதரவு செலுத்த வேண்டிய பெற்றோர்கள் புறக்கணிக்கப்பட்டால் அவர்களுக்கும் இதே மன வறுமை வரும். அவங்களுக்கு மட்டும் இல்லை, வேறு யாராருக்கெல்லாம் வருதுன்னு பார்ப்போம். வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், பெண்கள் கணவனால் மதிக்கப்படாமல், அன்பு செலுத்தப்படாமல், அரவணைக்கப்படாமல் இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த மன வறுமை வரும். அவர்கள் என்ன செய்வாங்க, சின்ன சின்ன சந்தோஷங்களில் அந்த மன வறுமையை கொஞ்சம் கொஞ்சமாக போக்குவாங்க. ஆனால் பர்மனண்ட்டாக இருக்கும் இருக்கும் அவங்களுடைய ஆரோக்கியம் அதிலேயே குன்றிவிடும். ஆண்களை பொறுத்தளவு காதல் தோல்வி ஆயிடுச்சுன்னா மன வறுமை, அவர் தான் போய் ஏதாவது சிக்கலில் மாட்டி சூசைட் பண்ணிக்கிறார். ஏன்னா எதிர்பார்ப்பு இல்லை, அப்போ மன வறுமை அடையும். சூதாட்டம் இதுக்கு இந்த மன வறுமைக்கு பெரிய அளவில் உதாரணமாக நம்ம சொல்லலாம். அடுத்து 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 அடுத்துன்னு போய் எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியில் என்ன செய்வாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க. நான் பார்த்தேன், எங்கள் வீட்டுக்கு எதுக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப திடகாத்திரமாக இருந்தவர், ரொம்ப மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் எல்லாம் கொடுத்தவர், பாவம் சில பல கோடிகள்னால சூசைட் பண்ணிக்கிட்டார். அந்த ஒரு அப்படின்றக்குள்ள அந்த ம மன வறுமை உச்சத்துக்கு வந்துருச்சுன்னு வைங்க, யாராலையும் அவர்களை தடுக்க முடியாது. ஸோ சூதாட்டம் எப்போ மன வறுமை வரும்னு சொல்ல முடியாது. அடுத்து அடுத்து அடுத்துன்னுவாங்க, அவ்வளோதான், எல்லாம் போச்சு, பெரிய தப்பு பண்ணிட்டோம், நீ நம்ம இருக்க முடியாதுன்னு சொல்லி அந்த மன வறுமையை ஒரு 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 வினாடி டச் பண்ணதுக்கப்புறம் அந்த வறுமையோட நீடிப்பு அடுத்த மன வறுமைக்கு அதிகமான காரணம் விரக்தி. விரக்தி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூடி போய் வந்துடும், ஒரு சடனாகவும் வந்துடும்.
நம்பிக்கையாக இருந்த நட்போ அல்லது உறவோ அல்லது தொழில் பிஸ்னஸ் பார்ட்னர் அவங்களோ ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா, நம்பிக்கையாக இருந்து ஒரு பெரிய விஷயத்தில் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து இதே மன வறுமை வரும். அந்த மன வறுமையும் அவங்கள ஆளா துயரத்துக்கு மீளா துயரத்துக்கு அவங்கள ஆழ்த்திடும். வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். சில தம்பதியர்களுக்கு இடையில் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக அவங்களால பிரிஞ்சும் வாழ முடியாமல் ஒரே வீட்டில் சமுதாயம் நாளைக்கு நம்மளை என்ன சொல்லும் அப்படின்ற காரணத்திற்காகவும் குழந்தைகளுடைய நலத்திற்காகவும் அவர்களுடைய எதிர்காலத்திற்காகவும் ஒரே வீட்டில் இருப்பாங்க. அருகில் இருந்தாலும் பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்க மாதிரி தான் அவர்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிற மாட்டாங்க, ஒருத்தர் கையில் ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்க, ரெண்டு பேர்த்துக்குள்ளே எந்த விதமான அந்யோன்யமும் இருக்காது. அவர்களும் என்றோ ஒரு நாள், என்னைக்குன்னு சொல்ல முடியாது, என்னைக்காச்சும் சொன்னால் டக்குன்னு ஒரு ஒரு ஸ்பார்க் வரும், என்னடா வாழ்க்கை இது, இதுக்கு தான் பிறந்தமா அப்படின்னு ஒரு நிலை வரும். அந்த நிலை வர்றப்ப அந்த வெறுமையை உணர்வார்கள். அந்த வெறுமை அதுக்கப்புறம் அவர்கள் அதிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் அந்த இடைவெளி அதிகமாகிடுச்சினாலே அப்புறம் திரும்ப மீண்டு ஒட்டாது, உடஞ்ச கண்ணாடி மாதிரி ஒட்டாமல் போயிடும். அது ஆழ்மன வெறுமையே. இதுக்கெல்லாம் மாற்று தான் இப்போ நம்ம பேச போகிறோம், நம்ம பார்ப்போம். இந்த கொரோனா வந்துச்சுட்டு போ வந்துச்சு பாருங்க. கொரோனாவுக்கு அப்புறம் எல்லாம் தனிமை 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 அப்படின்னு நிறையா விஷயங்கள் வெளியே வரல. அதில் இதே மாதிரி உறவுகளை இழந்தவங்க அதே மாதிரி வெறுமையை அனுபவித்து நிறையா இறந்துட்டாங்க. அந்த தனிமையில் இருக்க முடியாமல் ரொம்ப வேதனைப்பட்டவங்க வேறு வழியே இல்லாமல் அவங்கள காப்பாற்றியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச பெரிய மருத்துவமனை மதுரையில், அங்கே ஒரு அம்மாவுக்கு கொரோனா சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டா பத்து நாளாக அந்த தனிமைப்படுத்தப்பட்ட அந்த வார்டில் இருக்காங்க. அதுக்கு மேலே அவங்களால இருக்க முடியல. டாக்டரில் கூப்பிட்டு இந்த மாதிரி என்னைய நான் எனக்கு வந்து நிறையா குழந்தைகளோட நான் ஆனந்தமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு கொரோனான்னு கொண்டு வந்து இங்கே சேர்த்து வச்சிட்டிங்க, மரியாதையாக என்னைய ரிலீஸ் பண்ணுங்கள், அதாவது வெளியில் விடுங்க, டிஸ்சார்ஜ் பண்ணுங்கள், நான் என் குழந்தைகளை போய் பார்க்கணும், யாரையும் பார்க்காம என்னால் இருக்க முடியாது, மீறி என்னைய இந்த ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தீங்கன்னா நான் மொட்டை மாடியிலேருந்து தலைகீழாக குதித்து செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மிரட்டி நடந்த உண்மை. அதுக்கப்புறம் எல்லாரும் பேசி ஆக வச்சு அப்புறம் டெய்லி வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் தூரத்திலே நிப்பாட்டி அந்த அம்மாவை பார்க்க வச்சுட்டு அப்புறம் போனாங்க. மன வறுமை சாதாரணமானதல்ல. தீராத நோய் வந்துருச்சுன்னு வைங்க, இப்போ ஸ்ட்ரோக் மாதிரி தீராத ஸ்ட்ரோக் கூட பரவாயில்ல, இழுத்து இழுத்துட்டு ஓரளவு கை காலை இழுத்துட்டு போயிடலாம். கேன்சர் மாதிரினா சரி, இந்த உடல் எப்பொழுது நம் விருப்பத்திற்கு ஒத்துழைக்கவில்லையோ, நோயின் உச்சம் ஒத்துழைக்கவில்லையோ, அப்போ இதே மாதிரி வெறுமை வரும். இந்த வெறுமையை இந்த வெறுமை யாருக்குமே வரக்கூடாது. பிரார்த்தனை பண்ணுவோம், எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறணும். இந்த வெறுமை வரக்கூடாது. இந்த வெறுமையிலிருந்து எவ்வாறு மீண்டு வருவது அப்படின்னா, வெறுமை வெறுமைனா emptyness, அப்படியே ஈக்குவலாக டிரான்ஸ்லேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது emptyness அப்படின்னு தான் வரும். ஒன்றுமில்லாத, ஒன்றுமில்லாமல் எப்படிங்க போகும்? பிறந்ததுல இருந்து ஐம்புலன் வழியாக தகவல்களை கொடுத்து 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 அதன் விளைவாக மனதை உச்சபட்சமாக வளர வச்சு ஒரு நாள்லையோ சில காலத்துலேயோ அதை டெலீட் பண்ணி விட நினச்சோம்னா சமாதியில் அது சாத்தியம். அதுக்காக தான் மூச்சை கவனி மூச்சை கவனி மூச்சை கவனின்னு எல்லா மகான்களும் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ மிக சுலபமான அற்புதமான விஷயம் மூச்சை கவனித்தல் எனும் ஒரு செயலினால் இந்த மன வறுமையை முழுமையாக நீக்குவது மட்டுமல்ல, இது போன்ற எந்த மனநோயாக இருந்தாலும் மனக்குறைபாடாக இருந்தாலும் மூச்சை கவனித்தல் எனும் ஒரு செயலின் மூலம் பூரணமாக நீக்க. ஏன்னா நாங்கள் செஞ்சிட்ருக்கோம், அதனால சொல்கிறேன். பல முதியோர் இல்லங்களுக்கு போய் வெறுமையின் உச்சத்தில் இருக்கக்கூடிய பலரிடம் ஒரு சிலர் எங்களால் மாற்ற முடியல, அது இறைவன் தான் முடியல, ஒத்துக்கிறணும். ஆனால் பலரிடம் இந்த மாற்றத்தை வெறும் மூச்சை கவனித்தல் எனும் ஒரு செயலின் மூலம் மன அமைதியை அவர்கள் சிறிது சிறிதாக உணர்ந்து கொண்டே வரும் பொழுது அந்த அமைதியின் ஆழத்தை புரிந்தவுடன் புத்தி தெளிவு ஏற்படும். இதுக்கு போடா போனால் போயிட்டு போகிறாங்கடா, நம்மளை சார்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நம்மால் ஏதாவது அவசியம் அப்படின்ற அவங்க மனநிலையில் மாற்றம். ஒரு மூணு மாதத்தில் பார்த்தா அந்த முதியோர் இல்லமே வந்து ஆனந்த பவனாக மாறிடுது. யோசிச்சு பாருங்க. மூச்சை கவனித்தல் என்பது சாதாரண நன்மையை மட்டுமல்ல, அதிபயங்கரமான நன்மைகளை விளைவிக்கக்கூடியது. அதனால தான் மகான்கள் மூச்சை கவனி மூச்சை கவனி மூச்சை கவனி, சும்மா இருக்கிறப்பெல்லாம் மூச்சை கவனிங்க. மூச்சை கவனித்தல் மூலம் தெளிவு பிறக்கும் உறுதியாக. அடுத்து நமக்காக வாழலை, நம்ம யாருமே ஏதோ அன்பளிச்சோம், யாரையோ நம்பணும், துரோகம் பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்தில் மன வறுமை வந்துருச்சு அப்படின்னா ஒரு சிறிதளவு யோசித்தோம் என்றால், மூச்சை கவனிச்சாலே சிந்தனை வந்துடும். நமக்காக வாழாட்டினா என்ன, பிற உயிருக்காக வாழ வேண்டியதானே. அன்பை விசாலப்படுத்துவோம், ஏன் ஒன்றுக்குள்ளே மட்டும் வச்சு பூட்ட? அந்த புரிதல் வேண்டும். அன்பை விசாலப்படுத்தினால் பூர்ணத்துவத்தை நோக்கி, எம்டினஸ்லேருந்து முழுமையை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுதும் மன வறுமையிலிருந்து நம்மால் மீள முடியும். இசை நல்லா பாடுங்க. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிடிக்கல அல்லது பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக நீங்கள் பாடுறதை நிப்பாட்டாதீங்க. அது யாருக்குமே பிடிக்காது. நம்ம பாட்டு பாடினோம் அப்படின்னா என்ன ஆகும்? காதை பொத்திடுவாங்க, பொத்திட்டு போகிறாங்க. நமக்கு என்ன, அது அவன் பிரியம். நம்ம என்ன செய்யணும்? கட்டாமுடான்னு என்னத்தையாச்சும் நான் ஆணையிட்டா அப்படின்னு ஒரு மியூசிக்கை போட்டு வைங்க, ஒரு உங்களை அறியாமலே ஒரு பூரிப்பது. அந்த மாதிரி நல்லா பாட்டு பாடுங்க. அது சங்கதிகளெல்லாம் நீங்கள் தேடாதீங்க, பாடுங்க. பாடிட்டீங்கனாலே உங்களுக்குள்ள ஒரு ஒரு அற்புதமான ஒரு மன மாற்றம் வரும். அப்புறம் கேளுங்க, இசை நிறைய நல்ல இசையாக கேளுங்க. சட்டி சுட்டதடா அப்படின்னு அவ்வளோதான், அங்கே எல்லாம் பிடிக்கும், எனர்ஜி பூரா. ஆனந்தமான பாடல்களை கேளுங்க. கண்ணதாசனுடைய பாடல்கள் மிகச் சிறப்பான பாடல்கள் கேளுங்க. டிஎம்எஸ் ஐயாவோட வாய்ஸ் கேட்கவா வேணும்? எல்லா பாடல்களையும் உத்வேக தர தரக்கூடிய பாடல்களை கேளுங்க. உலகம் பிறந்தது எனக்காக, இசை பெரிய அளவில் உங்களுக்கு உதவி செய்யும். முடிந்த அளவு அக்கம் பக்கத்தில் இருக்க குழந்தைகளை கொஞ்சுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்க குழந்தைகளை கொஞ்சுங்க. நம்ம குழந்தை அந்த குழந்தைன்னு பார்க்க, நீங்கள் குழந்தைய சும்மா பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும். எப்படி சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும், கொஞ்சம் ஆரம்பிச்சு. நம்ம அடுத்த குழந்தைய கொஞ்சம் என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோ, அவங்க அவங்க என்னன்னு நினச்சிட்டு போகிறாங்கப்பா, குழந்தையத்தானே கொஞ்சம். குழந்தைகளை கொஞ்சம் ஆரம்பிங்கள். புஸ்தகங்களை அதிகமாக படிக்க முயற்சி செய்யுங்கள். தியானம் செய்யுங்கள். பிராணாயாமம் செய்யுங்க. பிராணாயாமம் உடனே எங்கேயாச்சும் போய் கற்றுக்கிட்டு இருந்தா சரி, ஒன்றும் இல்லைங்க, இருங்க மூச்சா அவ்வளோதான், முகத்தை சுருக்கிக்கிறோம், ஷூட் பண்ணுறோம், சளி சிந்துவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவ்வளோதான். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தரம் ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது மூச்சு விடுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு ஷூட்டிங்கும் உங்களுடைய பிரெயினில் உள்ள நியூரான் ஆக்டிவேட் பண்ணும். இது நாடி சுத்தி. அப்புறம் மூச்சை அடக்கி உள்ள அது அதெல்லாம் ஒரு புஸ்தகம் வீடியோ நிறையா இருக்குது. ஒரு இடத்துல போய் தான் கற்றுக்கன்றதில்ல. நான் சொல்கிறேன், இந்த ஒன்றை மட்டும் செய்யுங்க. அதாவது எந்த நிலையில் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்களோ அந்த நிலையை மாற்றுங்கள், மூச்சை மாற்றுங்கள், மனம் மாறும். Simple logic. அமரும் நிலை, உட்காந்துருக்கீங்களா, எந்திரிச்சிருங்க. சாதாரண மூச்சை விடுதா, அவ்வளோதான், ஒரு ஷூட்டிங். இது பண்ணிட்டீங்க அப்படின்னாலே மனமாற்றம். வெறுமையிலிருந்து சுலபமாக. ராத்திரி பத்து மணி பதினொரு மணிக்கு எனக்கு வெறுமை வருது, நான் என்னங்க செய்ய? எந்திரிங்க, ஒன்றும் தூங்கலாம் வேணாம், எந்திரிச்சிடலாம்.
எந்திரிச்சு கதவை திறந்து வாசலில் வந்து நின்று மூச்சை விடுங்க, ஷூட் பண்ணுங்க. பக்கத்து வீட்டுக்கு என்னன்னு நினச்சிட்டு போகிறாங்க, தப்பு இல்லை. காலையில் எந்திரிச்சு சாரிங்க அப்படின்னு கேட்டுக்கலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களோட இனிமையாக பழகுங்கள். நீங்கள் இருக்க வீடோ, நீங்கள் இருக்க அறையோ, நீங்கள் இருக்க ஏரியாவோ தனி தீவு இல்லை, நீங்களோ தனி தீவு அல்ல. அருகில் இருப்பவரிடம் அன்பாக பழகுங்கள். நீங்கள் அன்பாக பழகுனா அவங்க தப்பாக நினைப்பாங்களோன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, அவர் இதே மாதிரி நினச்சிருப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கத்தில் இருக்க வீடே வந்து ஒரு ஹாய் ஹலோ கூட சொல்லாத அளவுக்கு சில வருஷங்கள் பல வருஷங்கள் இருக்கிற மாதிரி வந்துடும். அப்படி இருக்காதீங்க. வெளியில் வந்து ஹலோ எப்படி இருக்கீங்க நல்லா கேளுங்க. அடுத்தவர்களுடன் ஆனந்தமாக இனிமையாக பழகுங்கள். இதெல்லாமே ஒரு மணி நேரத்தில் ஒரு பத்து நிமிடம் அல்லது ஒரு நாளில் ஒரு அரை மணி நேரம் உங்கள் மனதை வந்து அந்த வெறுமையிலிருந்து மீட்டெடுக்கும். அதனால் அந்த வெறுமையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய காரணங்களில் ஈடுபடுங்கள். அது போக இந்த மாதிரி பெட் அனிமல், வீட்டில் ஏதாவது ஒரு குருவி, ஒரு மீன், ஒரு நாய்க்குட்டி எதையாவது வளங்க. அதை நம்மளால் வளர்க்க முடியாது, அதுக்கு இற போட முடியாது, அது கழிவுகள் எடுத்து போட முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்ற பட்சத்தில் பக்கத்து வீட்டில் யாராச்சும் வளர்த்தாங்கன்னா அதுகளுக்கு போய் ஒரு பிஸ்கட்டை வாங்கி போடுங்க. பிஸ்கட் வாங்கி போட்டால் சொறி வரும், சரங்கு வரும், அது பாட்டு வந்துட்டு போகுது. என்றைக்கோ ஒரு நாளைக்கு போடுறதுனால வராது. தின்ன கறி மீன் முட்டையை விடவா பிஸ்கட்டில் சொறி வரப்போகுது, பெருசாக வராது. அதனால் எப்போயோ ஒன்று போடுங்க. அல்லது முடியாட்டினா ரஸ்கை வாங்கி போடுங்க. ரெண்டு வாழைப்பழத்தை வாங்கிட்டு போய், ரெண்டு கீரையை வாங்கிட்டு போய் தெருவில் ஆடு மாடு வந்துச்சுன்னா அப்படி உங்களுடைய மனதை உங்களுக்குள் மட்டும் இருத்தி வைக்காமல் வெளிப்படுத்துங்கள். அன்பை வெளிப்படுத்துங்கள். அக்கம் பக்கத்து என்ன நீங்கள் ஃபீல்டில் இருந்தீங்களோ அந்த ஃபீல்டு சம்மந்தமாக பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கேட்காமலே உதவி செய்ய முயற்சி செய்யுங்க. கேட்டால் தான் செய்யணுன்ற அவசியம் இல்லை. அவமானப்படுத்தினா படுத்திட்டு போகிறாங்க, அவமானப்படுத்துவாங்கன்றதுக்காக நீங்கள் உதவி செய்யாமல் இருக்காதீங்க. ஸோ அதனால் என்ன முடியுமோ அந்த உதவிகளை நீங்கள் உறுதியாக அவர்களுக்கு செய்யலாம். சமையலுக்கு வீட்டில் இருக்கவங்க சமையலுக்கு உதவி செய்யலாம். குழந்தைகள் பெற்றோர்களை மன வறுமை வராமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்கள். ஏனென்றால் இன்று எதை விதைக்கிறாயோ நாளை அதை நீ அறுவடை செய்வாய், புரிந்து கொள். ஆதலினால் பெற்றோர்களை தனியாக விடாதீங்க. அவங்க வந்து என்னதான் சேட்டை பண்ணாங்கனாலும் சரி போகிறாங்க, நம்ம என்னென்ன சேட்டை பண்ணியிருப்போம், ஆ அதெல்லாம் பொறுத்தாங்கல்ல, பொறுமையாக போங்க. மன வறுமையை வரவிடாதீர்கள். கணவன்மார்கள் கணவன்மார்கள் மனைவியிடம் அன்பு செலுத்துங்கள், அரவணைப்பு கொடுங்கள், அவர்களுக்கு தேவையானதை செய்யுங்கள். மனைவிமார்களும் கணவனை விரக்தி அடைய விடாமல் அவர்களுடைய தேவை கருதி அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது என்பது கணவன்மார்களை விரக்தி அடைய விடாமல் செய்யும்.
குழந்தைகளிடம் நற்பண்புகளை கூறி, வேற வழியே கிடையாது, இதுதான், இதைத்தான் காலங்காலமாக எல்லாரும் சொல்லிட்டு வர்றாங்க. அந்த தர்ம பாதையை நீங்கள் கடைபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மன வறுமையிலிருந்து விலக முடியும். மிக முக்கியம், யோக தியானத்தை கற்றுக்கொள்வதோடு ஏதாவது ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸு, ஏதாவது எனி ஒன், சும்மாவாவது கையை காலை தூக்கிட்டு ஆ ஊ அப்படின்னு கத்துனீங்கனாலே ஒரு மாற்றம் வரும். மூச்சு மாறும், உடல் நிலை மாறும், அதன் காரணமாக மனநிலை மாறும். ஏதாவது ஒரு தேக பயிற்சி, இப்படி சாதாரண விஷயமாக இருந்தாலும் அதிபயங்கரமான மாற்றத்தை உங்களுடைய மனதில் ஏற்படுத்தக்கூடியது. சும்மா தின்ன தூங்க தின்ன தூங்கன்றது அப்படின்னா காப்பாற்ற முடியாது. மன வறுமை மட்டும் இல்லை, உடல் நோயிலிருந்தும் காப்பாற்ற முடியாது. நாமளாக வழியை போய் மன வறுமை வருவதற்கு காரணங்களை செய்து கொண்டே வந்தோம் என்றால் மன வறுமையிலிருந்து காப்பா அப்போ மீட்டெடுக்கணும். ஆகூல் போகூல் அப்படின்னு ரெண்டு விஷயத்த சொல்லுவார். ஆகூல் என்றது நிறைய விஷயங்கள் நன்மை நமக்கு வரக்கூடியது. போகூல் அப்படின்றது நம்மகிட்ட இருக்க எல்லாம் போகிறது, நம்மகிட்ட இருக்க எல்லாம் போக போகுது. உடல், உயிர், ஆன்மா, உறவு அனைத்தும் நம்மளை விட்டு போக போகுது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு குணம் வந்தால் போதுமா? அந்த ஒரு குணம்தான் சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் வந்துருச்சு அப்படின்னாலே அப்புறம் எல்லாமே போயிடும். நம்ம குணங்களில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது லேசினஸ், சோம்பல் இருக்கக்கூடாது. அப்போ வேகம் இருக்கணும். வேகம்னா நீங்கள் உணவு, பயிற்சி, சாத்விக உணவு, இது எல்லாத்தையும் கடைபிடிங்க. மன வறுமையிலிருந்து பூர்ணமாக விலகுங்கள். பிறப்பு என்பது இறப்பிற்காக மட்டுமே அல்ல, ஆனந்தமாக வாழ்வதற்கே. யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு இதெல்லாம் சொல்லித்தரப்பட்டு முன்னாடி சொல்லித்தரப்பட்டு இப்போ சொல்லித்தர ஆள் கிடையாது. அப்போ புரிஞ்சுக்கணும். பெரியவங்க சொல்லித்தருவாங்க, பெரியவங்களை கொண்டு எங்கிட்டாச்சும் போட்டோம்னா அங்கிட்ட இங்கிட்டு சொல்லித்தரது. அப்போ வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்றத புரிஞ்சோம் அப்படின்னா அவன் எவ்வளோ துரோகம் பண்ணாலும், என்ன தோல்வி ஏற்பட்டாலும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், அட நான் அதுக்காக நான் பிறக்கலப்பா, நான் ஆனந்தமாக இருக்க பிறந்தேன், என்னால் எதையும் சாதிக்க முடியும். இரக்கமுள்ளவனாய் மட்டும் இருந்து பலனில்லை, ஏமாளியாக இருக்கக்கூடாது. அப்போ தோல்வி வராது. நம்பாதீங்க யாரையும். வாழ்க்கை வாழ்வதற்கே, ஆனந்தமாக வாழ்வதற்கும் பூர்ணத்துவத்தை அடைவதற்கும் இறைவனுடைய அருள் பூர்ணமாக கிடைக்க வேண்டும். மன வறுமை யாருக்கும் வரவே கூடாது. அந்நோயிலிருந்து பூர்ணமாக விலகி ஆனந்த வாழ்க்கை வாழ இல்லாமல் இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.